க்ஷுப்யக்ஷீராப்திபாத ஸஹபவ என்ற இடத்திலே சஹபவ என்று ஒரு பதம் இருக்கிறது. சஹ என்றால் கூட, பவ என்றால் பிறந்த, கூடவே பிறந்த என்று அர்த்தம். எதை இங்கே சொல்கிறார் என்றால், கௌஸ்துபத்தோடு கூடவே பிறந்ததாம் விஷமும். எங்கே? பார்க்கடலிலே. பார்க்கடலை தேவர்களும் அசுரர்களும் கடைந்த பொழுது அவர்கள் எதற்காக கடைகிறார்கள்? அமிர்தம் வேண்டும் என்பதற்காக கடைகிறார்கள். ஆனால் அப்படி கடையும் பொழுது அவர்கள் கேட்ட அமிர்தம் முதலிலே வந்ததா என்றால் இல்லை. அவர்கள் கேட்காத எத்தனையோ உயர்ந்த வஸ்துக்கள் அதிலிருந்து வந்தன. அந்த உயர்ந்த வஸ்துக்களோடு கூட ஒரு விஷமும் அதிலே தோன்றியது. விஷங்களுக்குள்ளே உயர்ந்த விஷம்தான் அது. ஆனால் விஷம் என்பது அஞ்சத்தக்கதாயிற்றே. பார்க்கடலிலிருந்து என்னென்ன வஸ்துக்கள் தோன்றின தெரியுமா? லக்ஷ்மி கௌஸ்துப பாரிஜாதகசுரா தன்வந்தரிச்சந்திரமாக காவ காமதுகாஹ சுரேஸ்வர கஜஹ ரம்பாதி தேவாங்கனா அஸ்வ சப்தமுகஹ சுதா ஹரிதனுஹ சங்கோ விஷம் சாம்புதேஹே ரத்னானீதி சதுர்தச பிரதிதினம் குர்வந்து வோ மங்களம். பார்க்கடலிலிருந்து 14 ரத்தனங்கள் தோன்றினவாம். அந்த 14 ரத்தனங்களும் நாம் அந்த 14 ரத்தனங்கள் என்னென்ன என்பதை அனுசந்திக்கிற நமக்கு குர்வந்து வோ மங்களம், அந்த அனுசந்தானமே மங்களத்தை கொடுக்குமாம். பார்க்கடலிலிருந்து லக்ஷ்மி தோன்றினாளே, பார்க்கடலிலிருந்து கௌஸ்துபம் தோன்றியதே என்று ஒவ்வொன்றாக 14ஐயும் நாம் அனுசந்தித்தோமானால் நமக்கு மங்களம் ஏற்படும். நாம் என்ன பண்ணுகிறோம்? இந்த ஸ்லோகத்தை ஒரு தடவை சொல்லிவிடுகிறோம். சொன்னால் நமக்கு மங்களம் ஏற்படட்டும் என்று. லக்ஷ்மி தோன்றியது போல, கௌஸ்துபம் தோன்றியது போல, பாரிஜாத விருட்சம் கற்பகத்தரு தோன்றியது போல, சுறா தோன்றியது போல, தன்வந்தரி என்பவர் தோன்றினாரே அது போல, சந்திரமாக சந்திரன் அதிலிருந்து தோன்றினது போல, காமதேனு பசு தோன்றினது போலே, ஐராவத யானை தோன்றினது போலே, ரம்பா மேனகா முதலிய தேவாங்கனைகள் அப்சரசுகள் அதிலிருந்து வெளிவந்தது போலே, உச்சைஸ்ரவஸ் என்கிற குதிரை தோன்றினது போலே, இவர்கள் எதை நாடி எதை வேண்டி கடைந்தார்களோ அந்த சுதா என்கிற அமிர்தம் தோன்றினது, ஹரிதனுகு என்கிற சாங்கம் தோன்றினது, சங்கம் தோன்றினது, விஷம் ச கடைசியிலே அதை போட்டிருக்கார், விஷம் கூட தோன்றியது அந்த அம்புதியிலிருந்து. ரத்னா நீதி சதுர்தச, இந்த 14 தான் பார்க்கடலிலிருந்து தோன்றிய ரத்தனங்கள் நமக்கு மங்களம் பயக்கக்கூடியவை. இப்பொழுது நமக்கு இதிலிருந்து சஹபவ என்பதனுடைய அர்த்தத்தை பார்க்கிறோம். கூடவே தோன்றியது, கௌஸ்துபத்தோடு கூடவே விஷமும் பிறந்தது என்றுதான் இந்த வச்சனம் சொல்லுகிறது.